கவர் போட்டு விடு.
வெள்ளகோவில் இல்லை.
இது வெள்ளவாய் பக்கத்து.
நான் ஒரு முறை கொடுத்துட்டு வாங்க. ஏதோ அவருடைய கட்டுமலைக்கு போனேன், சரியா? அவருடைய பிள்ளையுடைய வாழ்க்கையும் சிந்தனையை மாற்றி அமைத்து ஒத்துமை ஆக்கி தரணும்.
ஆமாம்
அதுல பிரிவு இல்லாமல் இருக்கணும் என்பது ஆசை.
ஆமாம்
அதுக்கு காலம் சிந்தனையை தளர்ந்து போகுது.
ஆமாம்
நீ எத்தனையோ கோயில்கள் போன, பரிகாரங்கள் செய்த, வழிமுறை செய்தாய், ஆனா மாற்றம் இல்லை என்ற ஒரு ஏக்கம். வழக்கு தொடுத்திருக்குது, அதை தகுடுபடி ஆக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
அது கூட இருப்ப ஒரு உறவால ஒரு சிந்தனை நடக்குது, அதை முறியடிச்சு பிரிச்சு தந்துற முதல்ல, புரியுதா?
சரி சார். சரி சார்.
உன்னுடைய பிள்ளைய இடமாற்றமா இல்ல அங்க இருந்து அனுப்பி அவனுக்கு போற வழியில ஒரு அறிகுறியும் சிந்தனையை காட்டி, புரியுதா?
சரி சரி சார்.
இடம் மாற்றத்தை தருவேன்.
சரி
45 நாள்ல அது நடக்கும்.
சரி சார்.
அதுக்கப்புறம் படிப்படியா அவர் பிரியமும் சிந்தனையும் குறையும், மாத்தி கொடுத்துறேன்.
சரி சார். சரி சார்.
6 மாதங்கள் பொறுத்திருக்கணும்.
சரி
3 மாதத்துக்கு மேல அவன் மனம் திரும்பும், ஒத்துமையாகும், பிரிவு வராது.
சரி சரி சார். சரி சார்.
வேற என்ன கேட்கிறேன்?
வீட்டுக்காரங்க குழந்தை கூட பார்க்க கூட மாட்டேங்கிறாப்படி சாமி. வரக்கூடாதுங்கிறாப்படி. கோர்ட்டில் தான் பார்த்து கொண்டு வைக்கிறாப்படி. அந்த பிள்ளை பார்க்கறது பேசுறது அவர் கேட்கறதுக்கு இல்லைங்க.
அதுக்கு பொறுத்து இருக்கலாம், சரியா?
சரி சாமி. ஒன்று சேர்ந்தாலும் இது சேர்ந்து வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாப்படி சாமி. அந்த பிரச்சனை வராது சாமி.
ஒரு 60 நாள் பொறுத்துக்கோ, அதை மாத்தி அமைச்சு தரேன்.
சரி சார். சரி சார்.
சம்மதம் வாங்குவேன்.
சரி சார்.
கூட இருப்பவனை பிரித்து விட்டு ஒத்துமையாக்கி கொடுத்துற, கலங்க வேண்டாம்.
சரி சரி சார். எனக்கு எந்த குறையும் இல்லாமல் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து இருக்கிறது போதும் சார்.
உன்னுடைய கணவனுக்கு தொழிலு விட்டு போனது மறுபடியும் தூது வரும், அங்கேயே அமைச்சு கொடுத்துறேன்.
சரி சார். சரி சரி சார். எவ்வளோ நாள் கிடைக்கும்?
15 நாள் அமைச்சு தரேன்.
சரி சார்.
கடையில் கொடுத்தாரு, பக்கத்தில் போட்டாரு. அந்த கவர்மெண்ட்.